பிஸ்னஸ் பண்ணுறவங்க முதல்ல அவங்கள நம்பி பண்ண சொல்லுங்கள். நான் பேப்பரில் உங்களுக்கு நோட் பண்ணியே கொடுத்துட்றேன் எவ்வளோ பர்சன்டேஜ் மார்ஜின் கிடைக்கும். நான் 100% உங்களுக்கு ஷூரிட்டி நான் நோட் பண்ணியே தந்துடுறேன். இன்னொரு கம்பெனியில் போய் ஒரு எம்ப்ளாயை ஒர்க் பண்ணி பண்ணுறதுக்கு நம்ம ஓன் பிஸ்னஸ் பண்ணுறப்போ என்ன ஆகும்னா நம்ம டைமிங்குள்ளே நம்ம பண்ணிக்கலாம்.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
சார் என்னோட நேம் முத்து. நான் Sri kumaran industries கம்பெனியோட ப்ரிப்பரேட்டருங்க.
ஓகே சார். இன்னைக்கு நம்ம எந்த மிஷின் பார்க்க போகிறோம் சார்?
சார் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைட்ராலிக்கில் பேப்பர் பிளேட் பண்ணக்கூடிய மிஷினரி.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்கக்கூடிய மிஷினரி வந்து டபுள் டை மிஷினரிங்க.
ஓகேங்க சார்.
சரிங்களா?
இப்போ பேப்பர் பிளேட் மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மார்க்கெட்டில் இருக்குது. நானே நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே
பட் வந்து கோயம்புத்தூரில் சோர்ஸ் பண்ணி எந்த வீடியோஸ் வரைக்கும் போட்டதில்லை.
ஓகே
இப்போ இந்த மிஷின் பற்றி கிளியராக சொல்லுங்கள் sir.
okay sir. Okay, இப்போ நம்ம மிஷினரியை பொறுத்தவரைக்கும் சார் நம்ம நிறைய டைப் மிஷினரி பண்ணியிருக்கோம். இப்போ ஆல்ரெடி நீங்கள் எடுத்த வீடியோலையும் நிறைய மிஷினரி எடுத்துருக்கிறீங்க. இன்றைக்கி பார்க்கக்கூடிய மிஷினரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு double die machinery, hydraulic paper plate பண்ணக்கூடிய மிஷினரிஸ். இதில் இந்த மிஷினரியை பொறுத்த வரைக்கும் சார் நிறைய கம்பெனிஸ் நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் பண்ணாலுமே நம்ம மிஷினரி வந்து குவாலிட்டி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருக்கலாம். நம்ம மிஷினரியோட குவாலிட்டி என்னென்னு பார்த்தா உங்களுக்கே தெரியும். மிஷினரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே மெயினாக வந்து ஹெவி டியூட்டி மாடலுங்க. ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிஷினோட வெயிட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பை 200 kg வருங்க. இது KG வரும்.
200 kg ஓ, இந்த மிஷின் அவ்வளோ வெயிட் வருமா?
ஆமாம், இந்த ஒரு பிளேட்டோட வெயிட் மட்டுமே 62 கிலோ வருங்க.
ஆ. ஸோ இந்த ஒரு பிளேட்டு.
இந்த ஒரு பிளேட் மட்டுமே 62 கிலோ வரும்.
Okay okay. ஆ.
சரிங்களா? அது போக இந்த மெட்டீரியல்ஸு, பின்ன ஒரு சப்போர்ட் ரிப்பு எல்லாமே பார்க்குறப்போ உங்களுக்கு நியர்பை 200 kg வருங்க. இது மட்டுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோ மேலே வரும்.
அதாவது மேலே அந்த சிலிண்டர்.
சிலிண்டர் மட்டுமே 2 சிலிண்டர் போட்டிருக்கிறோம்.
ஓகே. ம்.
சரிங்களா? ப்ளஸ் இந்த டை அடாப்டர் எல்லாம் போடுறப்போ உங்களுக்கு ப்ளஸ் பவர் பேக் பின்னாடி எல்லாமே இருக்குது. 200 kg nearby வரும் உங்களுக்கு.
Okay sir.
சரிங்களா?
சார் இப்போ இந்த மிஷினுடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி பற்றி சொல்லுங்கள். ரெண்டாவது பேப்பர் பிளேட் நிறைய ஊரில் வந்துட்டு தடை பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க.
ஓகே.
அதுக்கான மாற்று என்னங்கிறதும் சொல்லிடுங்க.
ஓ கண்டிப்பாக. இப்போ மிஷினரியை பொறுத்த வரைக்கும் சார் எப்படின்னா இப்போ நிறையா கம்பெனிகள் நிறைய இடத்துல பண்ணுறாங்க. பட் நம்ம ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் டை எல்லாமே ஒன்று தான் சார். ஒரே டை தான். இது எந்த டை வேணாலும் ஒரே டை தான். இதில் ப்ராடக்ட்டை வந்து நம்ம என்ன விதமான பேப்பர் வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பர்டிகுலர் எந்த பேப்பர் வந்து சப்போஸ் அவங்களுக்கு கஸ்டமருக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறாங்களோ வேறு ப்ராடக்ட் நம்ம ஆல்டர்னேட்டாக நிறைய பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு சில்வர் லேமினேஷன் இருக்கு இல்லைங்களா?
ம்.
இந்த சில்வர் லேமினேஷனை வந்து இப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பாருங்க, இது வந்து A4 சீட்டுமாங்க.
ம்.
பார்க்க டிஷ்யூ பேப்பர் மாதிரியே தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
70 GSM இருக்கும் இது. சரிங்களா?
ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஆ.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டிஷ்யூ பேப்பர் மாதிரியே இருக்கும்.
ம்.
இது யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பேப்பர் இருக்கும். இது டூப்ளெக்ஸ் போர்டுன்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த மாதிரி பேப்பர் இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான கோட்டிங் எதுவுமே இருக்காதுங்க.
ஓகே.
ப்ளைன் பேப்பராக தான் இருக்கும்.
ஆ.
சரிங்களா? அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த டைப்லேயும் ஒரு பேப்பர் இருக்கும். எந்த பேப்பர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும்.
ம்.
சரிங்களா? இந்த மாதிரி நிறைய டைப் பண்ணிக்கலாம். இன்க்ளூடிங் உங்களுக்கு சப்போஸ் தேவைப்பட்டால் நீங்கள் நியூஸ் பேப்பரோட கட் பண்ணி அடிச்சுக்கலாம். அதை நியூஸ் பேப்பரை நம்ம டேரெக்டாக நம்ம ஒரு 4 சைடாக கிழிச்சு கொடுக்கறத விட இதில் வந்து பிளேட் அடிக்கிறப்போ உங்களுக்கு பார்க்குறது கொஞ்சம் லுக்காக இருக்கும்.
ஓ, நியூஸ் பேப்பர் கூட கட் பண்ணி அடிச்சு.
சரிங்களா?
Okay sir.
சார், இப்போ இந்த மிஷினோடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டிங்கிறது என்ன சார்?
சார், இந்த மிஷினோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டிங்கிறது எப்படின்னா சார், இப்போ ஒரு டையோட கால்குலேஷன் தான். சரிங்களா? இது வந்து இப்போ 6 இன்ச்சு டைங்க, இது வந்து இப்போ 7 இன்ச்சு டைங்க.
ம்.
6 இன்ச்சு டையை பொறுத்த வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக ஒரு கிலோவுக்கு வந்து 300லேருந்து ஒரு 350 சீட்டு வரைக்கும் கிடைக்கும். அதாவது இந்த ரவுண்டு ஷீட்டாக கிடைக்கக்கூடியது. நம்ம வாங்குற மெட்டீரியல் மேக்ஸிமம் இந்த ரவுண்ட் ஷீட்டு எல்லாமே சப்ளையர் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நம்ம கொடுத்துருவோம். நம்மகிட்ட பை பண்ணுறவங்களுக்கு எல்லாமே கொடுத்துடலாம்.
ஓகே. ரா மெட்டீரியல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவீங்க. ஆ.
இந்த மாதிரி ஷீட்டாக கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 180 GSM.
ம்.
இந்த பேப்பரோட திக்னஸ் வந்து 180 GSM. இந்த 180 GSM வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு அப்ராக்சிமேட்டாக 300லேருந்து 350 பீசஸ் வரைக்கும் கிடைக்கும்.
ஓகே.
இதில் என்ன அட்வான்ஸ்னால் நமக்கு இந்த பீசஸ் 300 350 பீசஸ் வாங்குறது, இந்த 350 பீஸுமே நமக்கு வந்து ப்ராடக்டாக கிடைச்சிரும்.
ம்.
வேஸ்டேஜ் எதுவுமே வராது. சரிங்களா? இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இதில் வந்து ஒரு கிலோவுக்கு 350 பீஸ் கிடைக்குது அப்படின்னா அப்ராக்சிமேட்டாக இப்போ வந்து ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி 25 பீசஸ்லேருந்து 30, 35 பீசஸ் வரைக்கும் பேக்கெட் பண்ணுறாங்க.
ம். 50 பீசஸும் பண்றாங்க சில இடத்துல.
பீசஸ் பண்ணுறாங்க. அது உங்கள் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு depends upon the weight calculation தான். ஒரு கிலோவுக்கு எவ்வளோ பேப்பர் வருதோ அதில் எவ்வளோ நமக்கு பேக்கெட் எவ்வளோ வருது, எத்தனை பேக்கெட் வருது, அந்த மாதிரி நம்ம அதை பண்ணியாச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
ஓகே. ஓகே.
இதுதான் கான்செப்ட்.
ஜிஎஸ்எம்ங்கிறது எவ்வளோ வரும் சார் இதில்?
GSM வந்து உங்களுக்கு வந்து 180 100 GSM பண்ணலாம் சார். இந்த சீட் வந்து பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு 70 GSM வருங்க.
ஆமா, இப்போ இந்த ஓகே.
சரிங்களா? இது வந்து A4 ஷீட்டோடது 70 GSM வரும்.
ஆ. ம், ம், ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 180 GSM 100 GSM இருக்குது. ஒவ்வொரு டையோட சைஸுக்கு தகுந்த மாதிரி GSMோட குவாலிட்டியும் வேறு மாதிரி இருக்கும்.
ஓகே. இப்போ இந்த டைல வந்து எந்த அளவு அடிக்கலாம் சார் அதிகபட்ச GSM?
Sir இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 500 வரைக்கும் கூட அடிக்கலாம்.
ஓகே.
ஏன்னா இந்த ஹைட்ராலிக் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 HP motor capacity.
ம்.
இது வந்து நியர்பை 4 டன் கெப்பாசிட்டிங்க இது.
ஓ, 4 டன் வரைக்கும்.
ஆமாம், நமக்கு அவ்வளோ யூசேஜ் தேவையில்லை.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஷர் கண்ட்ரோல் வால்வுலாம் பின்னாடி இருக்குது. எல்லாமே நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
இதுக்கு வந்து நார்மலான கெப்பாசிட்டி இருந்தாலே போதுமானது தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டையை வந்து உங்களுக்கு நீங்கள் கண்டினியூஸாக 12 மணி நேரம் கூட ஓட்டலாம்.
ம்.
ஹைட்ராலிக் சிஸ்டமும் 12 ஹவர்ஸ் ஓட்டலாம் நீங்கள், எந்த ப்ராப்ளம் வராது.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 20 கிலோ பேப்பர் ஒரு டையில் அடிக்க முடியும்.
ஓகே. 20 கிலோ அடிக்கலாம்.
20 கிலோ பேப்பர் அடிக்க முடியும் ஒரு நாளைக்கு.
ம்.
ஒரு 8 ஹவர் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா இதில் ஒரு 20 கிலோ அடிச்சோம்னா டோட்டலாக 40 கிலோ வரும்.
ம். ஓகே.
இதில் என்ன ஒரு அட்வான்ஸ்னா உங்களுக்கு ஒரே மோட்டரில் ரெண்டுமே ஆப்ரேட் ஆகும். பெரிய டிஃப்ரெண்ட்லாம் வராது.
இப்போ ஒரு 20 கிலோ அப்படிங்கிறது வந்து இப்போ எவ்வளோ குவான்டிட்டி வரும் சார் பேப்பர் இதில் பீசஸ்ல?
பீஸில் கேட்குறீங்களா?
ஆ.
பீஸில் எடுத்துட்டிங்கன்னா இப்போ அப்ராக்சிமேட்டாக ஒரு கிலோவுக்கு வந்து 300லேருந்து 350 பீஸ் வரும் சார்.
ஓ, ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200லேருந்து 250 பீஸ் வரும்.
ஓகே. ஓகே. பெரிய இது.
சரிங்களா?
ஓகே.
நம்ம பெர் கேஜிக்கு, பெர் கேஜி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ குவான்டிட்டியில் பேக்கெட் போடுறீங்களோ அந்த குவான்டிட்டி தகுந்த மாதிரி நீங்கள் ரேட் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
பர் கேஜிக்கு. ம். Okay sir.
அப்ராக்சிமேட்டாக சார் 30 to 40% margin compulsory கிடைக்கும்.
கிடைக்கும்.
100% கிடைக்கும்
ஓகே. இப்போ இந்த மிஷினுக்கு வந்து அடுத்து சர்வீஸு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
சார். இதுக்கு வந்து மிஷினரியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே 1 இயர் ஃபுல் வாரண்டி இருக்குது.
ம்.
சர்வீஸுங்கிறத உங்களுக்கு 100% ஃபுல் சர்வீஸ் சப்போர்ட் பண்ணி கொடுத்துரும்.
ஓகே.
இந்த மிஷினரி பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் உங்களுக்கு சர்வீஸ் ஃபெயிலியர் வர வாய்ப்பு இல்லைங்க. 100% பக்கா குவாலிட்டியாக ஆப்ரேட் ஆகும். ஏன்னா மற்ற எலக்ட்ரானிக் சிஸ்டமாக இருந்தால் கூட, டிவைஸ் மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு மேபி ஃபால்ட் வர வாய்ப்பு இருக்கும். இந்த மிஷினரி பொறுத்த வரைக்கும் full and full mechanic system தான், கிடையாது.
ஓகே. சென்சார் டைப் கிடையாது இது.
அதனால வந்து உங்களுக்கு அந்த ப்ராப்ளம், அந்த எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் மற்ற ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான்.
ஓகே. ஆ.
சரிங்களா?
ஓகே. இப்போ இதுக்கான கரண்ட் பில் கன்சம்ப்ஷன்ங்கிறது ஒன்று 8 ஹவர் ஒர்க் பண்ணால் எவ்வளோ வரும் சார்?
இப்போ கஸ்டமருக்கு புரியுற மாதிரி சொல்கிறோம் அப்படின்னா, 1 கிலோ பேப்பர் அடிக்கிறீங்கன்னா ஒரு 50 காசுலேருந்து 70 காசு வரும்.
ஓகே. 1 கிலோ பேப்பருக்கு மொத்தமாக.
1 கிலோ அடி பேப்பரோட காஸ்ட் நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 50 காசுலேருந்து 70 காசு வரும். கமர்ஷியல் கரண்டாக இருந்தால் கூட, பெரிய கமர்ஷியல் லைன் இருந்தால், நான் சொல்ல கமர்ஷியல் லைன் சொல்கிறேன், 50 காசுலேருந்து 70 காசு வரும்.
Okay. கமர்ஷியல் கரண்ட். ஓகே. ம். இப்போ இன்னொரு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கேட்கறது பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு சிங்கிள் ஃபேஸில் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பாங்க.
எல்லாமே சிங்கிள் ஃபேஸ் தான் சார். நம்ம பண்ணக்கூடிய மிஷினரிஸ் எல்லாமே மேக்ஸிமம் சிங்கிள் ஃபேஸ் தான்.
சிங்கிள் ஃபேஸில் ரன் ஆகும்.
கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம 3 ஃபேஸ் பண்ணுவோம்.
Okay okay.
இதில் இன்னொரு விஷயம் என்ன சார், இப்போ இந்த ஒரு மிஷினரி போட்டிருக்கோம்னா இதில் வந்து இப்போ போட்டிருக்க பவர் பேக்லேயே இன்னும் 2 மிஷின் நம்ம ஆட் பண்ணி பண்ண முடியும்.
ஓ ஓகே. இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம்.
அந்த அளவுக்கு. ஆமாம், பம்பு கெப்பாசிட்டியாக இருக்கட்டும், ஆயில் டேங்க் கெப்பாசிட்டியாக இருக்கட்டும், எல்லாம் ப்ரெஷர் கெப்பாசிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே ஹெவியாக போட்டிருக்கோம்.
சார் அப்புறம் இன்னொன்று கேட்பாங்க எல்லா கஸ்டமர்ஸுமே, அது வந்து அவங்களுக்கு அத்தியாவசியமும் கூட.
ம் ம்
இப்போ மார்க்கெட்டில் வந்துட்டு அவங்க ஒரு டை, குறிப்பிட்ட டை வாங்கிட்டு போயிட்டாங்க.
ம்
ஆனால் வந்து இன்னும் வேற இப்போ ஒரு 6 இன்ச் டை வச்சிருக்காங்கன்னா 12 இன்ச் டை நல்லா போகுது, ஒரு 10 இன்ச் டை நல்லா போகுது, பீஸ் நல்லா போகுது. ஸோ எங்களுக்கு அது மாற்றிக்கணும் அப்படின்னா அது மாற்ற முடியுமா சார்?
சார், இப்போ ஒன்ஸு டையை பொறுத்த வரைக்கும் சேல் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு அவ்வளோதான். யூஸ் பண்ணலை அப்படின்னா திரும்ப மாற்றி கொடுத்துடலாம்.
அதான் இல்லை, நான் சொல்றது புதுசாக ஆட் பண்ண முடியுமான்னு கேட்குறேன். அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா டை ஆட்.
எக்ஸ்ட்ரா டை ஆட் பண்ணிக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
இப்போ இந்த டையை பார்த்தீங்கன்னா சார் எல்லாமே உங்களுக்கு சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ஜஸ்ட் இந்த 2 போல்ட்டை மட்டும் ரிமூவ் பண்ணாலே நீங்கள் கழட்டிக்கலாம். நான் உங்களுக்கு வீடியோ காமிக்க அப்படின்னு இது எப்படி கழட்டணும்னு சொல்கிறேன்.
ஓ. ஆ.
ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 5 வயசு குழந்தை கூட ஆப்ரேட் பண்ண முடியும் இந்த மிஷினரிஸை.
ம். ஓகே.
சரிங்களா? ஜஸ்ட் மோட்டர் ஆன் பண்ணுறீங்க, ப்ரெஸ் பண்ணுறீங்க, இதை டவுன் பண்ணால் டவுன் ஆகும், அப் பண்ணால் அப் ஆகும், ரெண்டுமே அப்படி தான்.
ம்.
சரிங்களா? அதுக்கு இடையில மட்டும் இன்சர்ட் பண்ணக்கூடிய ஏரியா மட்டும் இந்த 3 சப்போர்ட் இருக்கும். இதை இன்சர்ட் பண்ணக்கூடிய ஏரியா மட்டும் இந்த 3 ஏரியாவுக்குள்ளே கரெக்டாக நீங்கள் இன்சர்ட் பண்ணீங்கனாலே போதும்.
ம்.
பேப்பர் வைக்கும்போது மட்டும் உங்களுக்கு பார்த்தா தெரியும், 1 2 3 பில்லர் இருக்கும்.
ம்.
இந்த ஒரு சைடு மட்டும் இல்லாமல் இருக்கும். இந்த சைடு மட்டும் உள்ள வைக்கும் போது மட்டும் கரெக்டாக மடிச்சுட்டு உள்ளே வச்சிங்கன்னா அந்தந்த சைஸ்க்குள்ளே வச்சா சரியாகும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே தேவையில்லை.
ம்.
சப்போஸ் இல்லை கொஞ்சம் முன்ன பண்ணனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சார் இப்போ வந்துட்டு இந்த மிஷின் பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க.
ஓகே
பேப்பர் பிளேட் மிஷினுக்கான ஃபியூச்சர் எப்படி இருக்கும் சார்?
சார், பேப்பர் பிளேட் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் சார் எப்படின்னா மெயினாக வந்து எல்லா கடைகள்லையுமே, அதாவது கிராசரி ஷாப்பாக இருக்கட்டும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருக்கட்டும், பூஜா ஸ்டோராக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் மூவ்மெண்ட் இருக்குது சார். இது யூஸ் அண்ட் த்ரோ ப்ராடக்ட். இப்போ என்னோட கையில் இருக்க வரைக்கும் தான் இது ப்ராடக்ட்டு. இன்னொருத்தர் கை போயிடுச்சுன்னா அது யூஸ் அண்ட் த்ரோ. சரிங்களா? ஸோ ஆனால் ரெகுலர் யூசேஜ் இருக்குது மேக்ஸிமம் எல்லா இடங்களையும் இருக்குது. ப்ராடக்ட்டோட பேப்பரோட குவாலிட்டி தகுந்த மாதிரி, பேப்பரோட சைஸ் தகுந்த மாதிரி வேணால் ரேட்டு வித்தியாசம் இருக்கும், ப்ளஸ் அதோட சேல்ஸோட டிஃப்ரென்ஸ் இருக்கும். மற்றபடி எல்லாமே சேம் தான்.
இப்போ
கண்டினியூ எப்போ கண்டினியூவாக உங்களுக்கு சேல்ஸ் இருந்துட்டு தான் இருக்கும். இப்போ நமக்கு நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ண வர்றாங்கன்னா ஃபேக்ட்ரி வரட்டும், விசிட் பண்ணட்டும். நம்ம எல்லாம் மேக்ஸிமம் ரெடி ஸ்டாக் இருந்துச்சுன்னா கொடுத்துடலாம், இல்லைனா ஆர்டர் பேஸ் தான் மேக்ஸிமம். சரிங்களா? வந்து பார்க்க சொல்லுங்கள், நம்ம வாரண்டி கொடுக்குறோம். இன்கேஸ் ஏதாவது சப்போஸ் மிஷின் ஏதாவது டிஃபால்ட் ஃபெயிலியர்னா கூட என்னை வந்து பார்க்கலாம், கேட்கலாம்.
ஓகே. ரெண்டாவது இதுக்கு ரா மெட்டீரியல் கிடைக்கலன்னு சிலர் சொல்கிறாங்க.
சார் ரா மெட்டீரியல் உங்களுக்கு எத்தனை டன்னு மெட்டீரியல் வேணாலும் சொல்லுங்கள், நான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரேன்.
எப்போ 24x7 எப்போ வேணாலும் கேளுங்க, வாங்கி கொடுக்குறேன்.
ஓகே, ரா மெட்டீரியல்னாலும் நீங்கள் வாங்கி கொடுத்துருவீங்க.
எது வாங்கி கொடுத்துடலாம் சார். நம்ம சப்ளையர் நம்பரே தர்றோம். ஒன்றுக்கு 4-5 சப்ளையர் நம்பர் வச்சிருக்கிறோம். உங்களுக்கு டேரெக்டாகவே கொடுத்துரும். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க முடியாது. சப்போஸ் வாங்க முடியாதவங்க நம்மகிட்ட சொல்லுங்க, நம்ம வாங்கி கொடுத்துடலாம்.
ஓகே, பைபேக் இல்லாமல் இந்த பிஸ்னஸ் எப்படி பண்ணுறது? ஏன்னா பைபேக்கை நம்பி மட்டுமே தொழில் பண்ணுற நிறைய பேர் இருக்காங்க. நிறைய கஸ்டமர்ஸ் பைபேக் இருந்தால் தாராளமாக போகிறோம் அப்படிங்கிறாங்க.
பிஸ்னஸ் பண்ணுறவங்க முதல்ல அவங்கள நம்பி பண்ண சொல்லுங்க. பிஸ்னஸ் முதல்ல அப்படின்னா இப்போ ஒரு கஸ்டமர் ஒரு டவுட் வருதுன்னா நம்மகிட்ட கேட்டாங்கன்னா கிளாரிஃபை பண்ணி கொடுக்கலாம். யாரோ ஒருத்தர் பண்ணுறாங்க, பைபேக் பண்ணுறாங்கன்னு சொல்லி வாங்கினாங்கன்னா உங்க அந்த மாதிரி போகிறப்போ என்ன ஆகும்னா அவங்க ஃபேக் தான் நடக்கும் சார். அவங்களோட கான்செப்ட் ஒரு ப்ராடக்ட்டை விற்கிற காஸ்ட் வந்து 10 ரூபாய்க்கு அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா 2 ரூபா கிடைக்கும். அதே விஷயத்த ரிப்பீட்டட் பண்ணி மெஷினரி சேல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கும். ஸோ அவங்களோட மைண்ட் செட் என்னன்னா மிஷினரி தான் பார்ப்பாங்களே தவிர பைபேக் ப்ராடக்ட்டை யாரும் வாங்க மாட்டாங்க.
ஓகே.
சார் நம்ம இவ்வளோ கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கிறோம்னா நமக்கு இந்த மாதிரி பைபேக் வாங்குற மாதிரி இருந்தால் தான் நம்ம எதுக்கு சார் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம்? மிஷின் கொடுத்து நான் வீட்டில் நிம்மதியாக தூங்கலாமே.
எடுத்துட்டு போயிடலாம். Okay sir. So இப்போ மிஷின் மட்டும் பண்ணுறதுல வந்துட்டு அவங்க மார்க்கெட் தனியாக போய் பண்ணுறாங்கன்னா, ப்ராடக்ட்டை விற்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்குது.
100% ஃபியூச்சர் இருக்குது சார். உங்களுக்கு இதில் நம்மகிட்ட வாங்குற மிஷினரி வாங்குற சப்ளையரு, கஸ்டமர்ஸு ஏதாவது உங்களுக்கு டவுட்டாக இருந்தாலும் கால் பண்ண சொல்லுங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துடலாம்.
ஓகே.
எப்படி பண்ணணும், எவ்வளோ மார்ஜின் வரும்.
இதில் வந்து இப்போ டெய்லி 8 ஹவர் ப்ரொடக்ஷன் பண்ணுற ப்ராடக்ட்டை வந்து சேல் பண்ணுறாங்கன்னா மந்த்லி அவங்களால எவ்வளோ ஜென்ரேட் பண்ண முடியும் இன்கம்?
ஆமாம் சார், மினிமம் சார் இன்னைக்கு வந்து பேசிக் லெவலு. மற்ற இடங்களில் பண்ணுறதெல்லாம் சும்மா ஒரு நாளைக்கு 1 லட்சம் சம்பாதிக்கலாம், மாதம் 2 லட்சம் சம்பாதிக்கலாம், அதெல்லாம் நான் நம்பிக்கை கிடையாதுங்க. அதெல்லாம் பொய்ங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 500 ரூபாயிலேருந்து ஒரு 700 ரூபா சம்பாதிக்கலாம் சார் ஒரு நாளைக்கு.
தாராளமாக.
அவ்வளோதான் பண்ண முடியும். ஒருத்தரோட லேபர் எவ்வளவோ அதுதான். என்னன்னா இன்னொரு கம்பெனியில் போய் ஒரு எம்ப்ளாயை ஒர்க் பண்ணி பண்ணுறதுக்கு நம்ம ஓன் பிஸ்னஸ் பண்ணுறப்போ என்ன ஆகும்னா நம்ம டைமிங்குள்ளே நம்ம பண்ணிக்கலாம். இன்கேஸ் காலை ஏர்லி மார்னிங் எந்திக்கிறோம், ஃப்ரீ டைம் பண்ணலாம். ஈவினிங் டைம் ஃப்ரீ டைம் பண்ணலாம். அது மாதிரி நிறைய டைம் பண்ணலாம். ஒரு கம்பெனி எம்ப்ளாயி போயிட்டோம்னா 9 to 6, 9 to 5ங்கிற டைமுக்குள்ளே நம்ம போய் ஆகணும்.
ஓகே.
இது வந்து அப்படி கிடையாது, நம்ம ஃப்ரீ டைம் பண்ணிக்கலாம்.
ஒரு அடிஷ்னல் சோர்ஸ் ஆஃப் இன்கமாக இந்த மிஷினை தாராளமாக யூஸ் பண்ணலாம்.
அடிஷ்னலாக தாராளமாக பண்ணிக்கலாம் சார்.
இந்த மிஷினோட காஸ்ட் எவ்வளோ வருது சார்?
சார் அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஷினரி காஸ்ட்னு எடுத்தீங்கன்னா 90,000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
ஓகே.
இந்த மிஷினரி காஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்குள்ள காஸ்ட் ரேட் இப்படி பார்த்தீங்கன்னா 145 வருதுங்க.
ஓகே, 145 இது.
ஆமாம், இந்த மிஷினரி வருது 90,000 இந்த மாதிரி சிங்கிள் செட்டப்பில் வருங்க.
90,000ங்கிறது எந்த மிஷின் sir?
அது double tie machine.
Okay, single setup.
ஆமாம், சரிங்களா.
ஓகே.
எல்லாமே 2 HP motor capacity தான் சார். தனித்தனி இண்டிவிஜுவல் பவர் பேக் தான் வரும்.
Okay sir.
சரிங்களா. எல்லாமே வந்து உங்களுக்கு ஹெவியாக போட்டிருக்கிறோம். மிஷினரிஸை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
ஓகே, ஸோ இந்த மிஷின் பற்றின நிறைய விஷயம் வந்து நீங்கள் கிளியராக சொல்லியிருந்தீங்க சார். சார், இப்போ இந்த மிஷினுக்கு கவர்மெண்ட் சைட்லேருந்து லோன் எந்த அளவு ப்ரொவைட் பண்ணுறாங்க?
சார் லோன் வந்து நம்ம சைடில் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா சார், நிறைய கஸ்டமர் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட் நம்ம சைடு என்ன கொட்டேஷனு ப்ளஸ் அதுக்கு முன்ன ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துடலாம். வாங்குற பையர்ஸோட சிபில் ஸ்கோரை பொறுத்து பேங்க்கில் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்கிறது அவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம், கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
அதை பொறுத்து லோன்ஸ் வந்து பண்ணி தருவாங்க.
ப்ளஸ் ப்ரைவேட் ஆப் நிறையா இருக்குது சார். இப்போ ப்ரைவேட் ஆப் நிறையா பண்ணுறாங்க.
ஆப் இருக்கு.
Okay.
Private finance sector நிறையா பண்ணுறாங்க. அது அவங்கவுங்க சிபில் ஸ்கோரை பொறுத்து கரெக்டாக பண்ணாங்கன்னா பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
Okay sir.
நல்லா நம்மளும் பண்ணி கொடுத்தா சார் நிறைய கொடுத்துருக்கோம்.
Okay sir. So இந்த மிஷின் பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த மிஷின் ரொம்ப வருஷமாக ஒரு மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஸோ உங்களோட இந்த பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக வர எங்களுடைய வாழ்த்துக்கள் sir.
Okay, thank you sir, thank you.
So இந்த மிஷின் யாருக்காவது வேணும் அப்படின்னாலுமே ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கண்டிப்பாக கால் பண்ணுவாங்க.
கான்டாக்ட் பண்ணுங்க sir. Okay okay, thank you, thank you.
Thank you sir.